இதில் anitha, arjun, Shruthi மூவரும் சேர்ந்து வேலை செய்யும்போது Arjun love proposal to Anitha. Shruthi அவனிடம் தங்களது உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும். Bigg Boss hostel late night kitchen. Hostel kitchen, நேரம் லெவன் பிஎம். சும்மா குளிர்ந்த சைலன்ஸ், சில லைட்ஸ் மட்டும் க்ளோ. anitha அண்ட் Shruthi kitchen ஷெல்ஃப்ஸை சுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். பிளேட்ஸ், குரோசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வெளியில் குவிந்து கிடக்கிறது. anitha சிரித்தபடி ஸ்ருதிக்கு, இவ்ளோ மெஸ்ஸா இருந்தா எப்படி க்ளீன் பண்றதுடா? இன்னும் இரண்டு மணி நேரம் எடுத்துக்கும் போல இருக்கு. Shruthi முடியை பின்னிக் கொண்டு, அதுதான், நாம இருவரால மட்டும் முடியாதுடா, யாராவது உதவி செய்யணும். அந்த நேரம் anitha கதவை நோக்கி, arjun, ஒரு மினிட் ஹெல்ப் பண்ண முடியுமா? Arjun entry. Arjun simple T-shirt and track பேண்டோடு கிச்சனுக்கு வந்து ஸ்லீவ்ஸை ரோல் பண்ணி ரெடியாகிறான். arjun ஸ்மைலோடு,
நான் வந்துட்டேனே, இப்போ இந்த kitchen பிரகாசிக்கணும்.
மூவரும் சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். arjun அண்ட் anitha ஷெல்ஃப்ஸை அமைக்கிறார்கள். Shruthi பிளேட்ஸை அரேஞ்ச் பண்ணுகிறாள். arjun பிளேட்ஸுக்கு தண்ணீர் ஊற்றி அனிதாவுக்கு கொடுக்கிறார். வேலை செய்யும்போது காதல் உரையாடல். அர்ஜுனின் மென்மையான காதல் தொனி அனிதாவிடம்.
anitha, உன்னோட பக்கத்துல வேலை பண்றதுல கூட ஒரு அமைதி இருக்கு. இப்படி நீங்க சிரிச்சுக்கிட்டு என்னோட பக்கம் பார்க்கும்போது அந்த ஸ்மைல்லையே நான் தினம் ஆழ முடியும் போல இருக்கு.
உங்க அக்கறையுள்ள எனக்கு பிடிக்கும். உங்க வார்த்தைகள்ல ஒரு உண்மை இருக்கு. அது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலா தெரிகிறது. ஆனா காதல் சொல்ற அளவுக்கு என் மனசு இன்னும் தயாரில்ல.
arjun, நான் உன்னை ப்ரெஷரைஸ் பண்ண மாட்டேன் anitha. நான் சொல்ல வர்றது ஒரு உண்மை. உன்னை நான் காதலிக்கிறேன். நீ விரும்புறது ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் உன் பக்கத்துல இருக்கிறேன் என்பதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம்.
இப்படி நீங்க சிரிச்சுக்கிட்டு என்னோட பக்கம் பார்க்கும்போது அந்த ஸ்மைல்லையே நான் தினம் வாழ முடியும் போல இருக்கு. anitha சின்ன சிரிப்பு, ஆனா கண்களில் குழப்பம். Arjun Arjun close look, calm டோன்ல.
நான் உன்னை ப்ரெஷரைஸ் பண்ண மாட்டேன் anitha. நான் சொல்ல வர்றது ஒரு உண்மை. உன்னை நான் காதலிக்கிறேன். நீ விரும்புறது ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் உன் பக்கத்துல இருக்கிறேன் என்பதுதான் எனக்கு பெரிய சந்தோஷம்.
அர்ஜுனின் மென்மையான காதல் தொனி அனிதாவிடம். arjun, உங்க அக்கறையுள்ள எனக்கு பிடிக்கும். உங்க வார்த்தைகள்ல ஒரு உண்மை இருக்கு. அது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலா தெரிகிறது. ஆனா காதல் சொல்ற அளவுக்கு என் மனசு இன்னும் தயாரில்ல. Shruthi joins the emotional talk. Shruthi அருகே வந்து பிளேஃபுல் ஆனால் உண்மையான கண்களோட அர்ஜுனை பார்க்கிறாள். Shruthi டீசிங் ஸ்மைலோட, arjun, உங்க வார்த்தைகள் கேட்கும்போது எங்க மனசுக்கும் டச் ஆகுது. நான் சொல்லணும், நான் கூட உன்னை விரும்புறேன். அது காதல்னு சொல்ல முடியாது, ஆனா உன்னோட சின்சியரிட்டி, உன்னோட சப்போர்ட், அது எனக்கு ரொம்ப பிடிக்குது. Anitha smiling to Shruti, then to Arjun. பார் arjun, நீங்க இருவரையும் இம்ப்ரெஸ் பண்ணிட்டீங்க போல. Shruthi லாஃபிங் பட் எமோஷனல். சரிடா, கேமும் ஃபீலிங்ஸும் வேற விஷயம். ஆனா உண்மையா சொல்றேன் arjun, உன்னை ரெஸ்பெக்ட் பண்ணாம இருக்க முடியாது. மூவரும் சேர்ந்து லாஸ்ட் ஷெல்ஃபை ஃபிக்ஸ் பண்ணி சிரிப்புடன் முடிக்கிறார்கள். மூவரும் பக்கத்தில் நின்று லைட் சிரிப்புடன் பேசுகிறார்கள். மூவரும் சிரித்தபடி ஃபைனல் ஷெல்ஃபை அரேஞ்ச் பண்ணி தண்ணீர் குடிக்கிறார்கள். அந்த நேரம் மைக் அனௌன்ஸ்மெண்ட் ஒலிக்குது. Bigg Boss.
Attention housemates, இந்த வாரம் இரவு டாஸ்கை நீங்கள் மூவரும் நிறைவேற்றி இருக்கிறீர்கள். kitchen ஐ சுத்தம் செய்வது மட்டும் டாஸ்க் இல்லை. உண்மையான சேலஞ்ச் என்னவென்றால் உங்க மனசுக்குள்ள இருக்கும் உண்மையை வெளிப்படுத்துறது. மூவரும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்க்கிறார்கள். Task twist. Bigg Boss high tone voice. Arjun, நீ இப்போ உன் காதலை வெளிப்படுத்தினாய். anitha மற்றும் Shruthi, நீங்கள் இருவரும் லைக் சொல்லி அந்த உணர்வை மறைக்காமல் வெளிப்படுத்தினீர்கள். இதுதான் உண்மையான ஹானஸ்டி. ஆனா இதிலிருந்து கான்சிக்வன்ஸ் உண்டு. நாளை காலை இந்த மூவரில் ஒருவருக்கு பனிஷ்மெண்ட், ஒருவருக்கு அவார்ட், ஒருவருக்கு secret advice.
Anitha nervous smile. Arjun, நீ ப்ரொபோசல் பண்ணினது கூட டாஸ்கா யூஸ் ஆகிடும்னு யாரும் எதிர்பார்க்கல.
Arjun deep breath, gentle look. எனக்கு அது டாஸ்க்னா இருந்தாலும் என் மனசு சொன்னது உண்மையே. I love you பா.
anitha, Bigg Boss கேமராக்கும் உன்னோட கண்களுக்கும் முன்னாடி நான் என் மனச மறைக்க மாட்டேன். Shruthi பிளேஃபுல் பட் எமோஷனல். சரிடா, இப்போ பிக் பாஸ் கூட உன் காதலுக்கு அப்ரூவ் பண்ணிட்டாரு போல. ஆனா நாளைக்கு அவார்ட் யாருக்கு, பனிஷ்மெண்ட் யாருக்கு என்று பார்க்கணும். anitha சிறு சிரிப்புடன் தண்ணீர் கண்ணாடி கையில். anitha, நேத்து இரவு நீ எங்களுக்கு எவ்ளோ ஹெல்ப் பண்ணேன்னு உனக்கே தெரியாது. சமையலறை ஃபுல் மெஸ்ஸா இருந்தது. ஆனா நீ வந்து ஒரே அழகா எல்லாத்தையும் செட் ஆகிட்ட. நாங்க இருவருக்கும் ஒரு பெரிய சுமை கம்மியான மாதிரி இருந்தது. நல்லா பண்றாடா, கரெக்டா எங்க மனச நிரப்பிட்டாடா. Shruthi அனிதாவை பார்த்து சிரித்து பின்னர் அர்ஜுனிடம், ஆமாண்டா arjun, நீ மட்டும் இல்லாம எங்களோட கை சேர்ந்து வேலை பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஃபேமிலி ஃபீல் மாதிரி இருந்தது. நான் அந்த night ஐ மறக்கவே முடியாது. நல்லா பண்றாடா, என் மனச கூல் செஞ்ச நல்ல தூக்கம் வந்துச்சுடா. தினமும் எங்களோட வேலை ஹெல்ப் பண்ட.
அது எல்லாம் நான் கடமையா பண்ணதில்ல, உங்க இருவரோட சிரிப்பு கண்டு மகிழ்ந்ததுக்காக தான். உங்க மனசு லைட்டானது.
அதுதான் எனக்கு கிடைச்ச பெரிய ரிவார்ட். தேங்க்ஸ்பா. நீங்க வேலை செய்ய கூப்பிட நான் வந்து செய்யறேன். என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுங்க, நான் பண்றேன்ப்பா.
anitha சற்று ஆழமான சத்தத்தில், நீங்க இப்படிதான் எப்போதும் நெருக்கமா இருந்தா என்னோட மனசுக்கு ரொம்ப நிறைவு கிடைக்குது. ஆனா காதல் arjun, அது இன்னும் சற்று சிரமமா எனக்கு. anitha அவளை அதிர்ச்சியோடு பார்க்கிறாள். arjun சற்று குழப்பத்தோடு சிரிக்கிறார்.
arjun கண்ணை கீழே பார்த்து மெதுவா, anitha, உனக்கு எஸ் சொல்லணும் இல்லைன்னு சொல்லணும் அவசரம் இல்லை. ஆனா உன்னோட மனசுல நான் ஒரு இடம் பிடிச்சிருக்கேன்னு மட்டும் தெரிஞ்சா போதும். arjun இருவரையும் பார்த்து, நீங்க இருவரும் எனக்கு பிரைஸ்லெஸ். நான் உங்க இருவரையும் வாழ்க்கையில் சந்திச்சது அதுவே எனக்கு வரும்.
நாளை காலை இந்த மூவரில் ஒருவருக்கு பனிஷ்மெண்ட், ஒருவருக்கு அவார்ட், ஒருவருக்கு சீக்ரெட் அட்வைஸ்.
இருளில் இருளில் ஒரு வெளிச்சம் பல்லவி. இருளில் உன் வெளிச்சம் நானானேனே. இசை போல உன் இதயம் தானே பேசுதே. கைகளின் நடுக்கத்தில் காதல் விரலாகும் நீரோட்டம் போல உன் நினைவு ஓடுதே. சரணம் வாட்டர்ஃபால் சீன். மழை சொட்டும் நீர் விழுந்து மலர்காலம் போல மனசோடு மனம் பிணைந்தது பாசமழை தூவியே. அடி ஓசையில் உன் அடிகள் இணைந்த போது அலை மோதும் இதயம் திசை மாறி போனதே. இதையே என்னுடைய சமயம். சரணம் Rose drawing scene. காற்றுடன் வாசம் வந்து மனதின் மீது வீசுதே. நனைந்து கனவில் இடம் மட்டும் பேசுதே. வழுக்கினாலும் உன் கனவுகள் என்னை விட்டு போகுமோ? விழுந்த போதும் பிடித்த கைகள் உயிரோடு நிற்குமோ? இருளில் இருளிலும் வெளிச்சம் நானானேனே. இசை போல உன் இதயம் தானே பேசுதே. கைகளின் நடுக்கத்தில் காதல் விரலாகும் நீரோட்டம் போல உன் நினைவு ஓடுதே. சரணம். உன் கையாலே வைக்கும் உணவு உயிரோடு கலந்த சுவை. அது பசியை தீர்க்கவில்லை, இதயத்தை நிறைக்கும் வாய். நீ வைக்கின்ற ஒவ்வொரு துண்டும் வாக்குறுதி போலே அது நாளை.
என் வாழ்க்கையை புதிதாக எழுதுமே. சரணம். புஷ்பாக்சின் தினபொலி பாதையில் நிழல்கள் கூட பின்தொடரும். நம் பாதையில் பழைய ரகசியங்கள் திறக்கின்றன. உன் தோள் மீது என் கரம் பாப்புறுதி போலே. அது நாளை என் வாழ்க்கையை புதிதாட்டம் கொடுப்போம். உருளில் குருளிலும் வெளிச்சம் நானானேனே. இசை போல உன் இதயம் தானே பேசுதே. கைகளின் நடுக்கத்தில் காதல் விரலாகும் நீரோட்டம் போல உன் நினைவு ஓடுதே. இருளிலும் உன்னோடு நான் முழுதாய் வாழுதே.